ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். உனக்கு இதுக்கப்புறம் வந்து நான் சொல்லி வந்து இதை புரிய வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா வந்து உங்களுக்கே அது வந்து புரியாதா? நான் சொல்லி தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த இதுக்குமே வந்து என்னால் வந்து சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு ஒருத்தர் நிலமையிலேருந்து பார்த்தா மட்டும்தான் வந்து அவங்கவுங்க சூழ்நிலைங்கிறது தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனால் வந்து எனக்கு இதுக்கு மேலே என்னால் இந்த விஷயத்தில் இதெல்லாம் வந்து இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்து எனக்கு இதுக்கு மேலே வந்து அதிலெல்லாம் வந்து சரியாக வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இந்த லெவலுக்கு வந்து இதெல்லாம் மாற்றிக்கணுங்கிற அவசியங்கிறது நம்ம வந்து புரிஞ்சுக்கிற விதத்தில் தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான். நீங்களே வந்து சொல்லிக்கிறதுல இல்லை மாற்றி பேசாமல் இருந்தீங்கனாலே போதும். அதுக்கு மேலே என்னால் வந்து பேசி இது பண்ணிக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. இதுக்கு மேலே வந்து நான் எந்த விஷயத்துலையும் வந்து என்னால் இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தான் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு நான் வந்து இது பண்ணிக்கிட்டு கிடந்தோடனே, சரி பார்த்துக்கலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து வேண்டான்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து வேணும்னு நினைக்கிறதுல தான் இருக்குது. உங்களுக்கு இதுக்கப்புறம் நான் வந்து பேசி புரியணுங்கிறதெல்லாம் கிடையாது. எனக்கு இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து இதெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் இதையே சொல்லிக்கிட்டு இருங்க. உங்களுக்கு இதுக்கு மேலே இந்த விஷயத்தில் வந்து சரி தப்புங்கிறத தாண்டி ஒருத்தர் விஷயத்த வந்து ஒருத்தருக்கு வந்து வேண்டாங்கிறதுல தான் வந்து நம்மளால் வந்து எல்லாமே வந்து இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்தையுமே வந்து மறைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மறைக்கிறதுக்காக நம்ம வந்து பேசுகிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி ஒரு சில விதத்தில் நம்மளால் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது சில இதில் வந்து இது பண்ணிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க. ஆனால் வந்து இப்பப்போ வந்து எல்லாமே வந்து சரி தவறுங்கிறத தாண்டி அதெல்லாம் வந்து என்னால் வந்து சரி பண்ணிக்க முடியலை அப்படிங்கிறது பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு நான் இப்போ புரிஞ்சுக்கிறதுக்கான இது டைமுங்கிறதுக்காண்டி இது பண்ணிக்க வேண்டாம். அப்பப்போ வந்து அது இதுக்கான தேவைங்கிறது நம்மளை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து இதையெல்லாம் வந்து இந்த நேரத்தில் இது அதுன்னு சொல்லிவிட்டு நீங்களாவே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு மேலே வந்து என்னால் வந்து சரியாக வந்து புரிஞ்சிக்க முடியலை அப்படின்னோடனே, அப்பப்போ தான் வந்து இது பண்ணிக்கணும், பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், எங்களுக்கு இதுக்கப்புறம் இது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்க வேண்டாம், பார்த்துக்குவோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எல்லாமே வந்து மாற்றுறதுக்கான இதை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, இதுக்கு மேலே நம்ம வந்து அவங்கக்கிட்ட எதுவும் பேசி சமாளிக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் வந்து பேசி சமாளிக்கலாம் வேண்டாம், பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி ஓகே, நீங்கள் வந்து எல்லாமே வந்து சரியாக வந்து ஒரு நோக்கத்துக்காக தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி.